sivagangai மாவட்டம் சாக்கோட்டை அருகே கோயில் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்லை பந்தயத்தில் 32 ஜோடி மாடுகள் பங்கேற்றது. sivagangai மாவட்டம் சாக்கோட்டை அருகே ராயல்செட்டி வயல் கிராமத்தில் விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. இதில் sivagangai, Pudukkottai, Ramanathapuram, Madurai, Theni, Dindigul மாவட்டங்களிலிருந்து 32 ஜோடி மாடுகள் பங்கேற்றன. ராயசெட்டி வயல் மதகம் சாலையில் இரு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் பெரிய மாட்டு பிரிவிற்கு 7 கிலோமீட்டர் தூரமும் சிறிய மாட்டு பிரிவிற்கு 5 கிலோமீட்டர் தூரமும் பந்தய எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டது. பெரிய மாட்டு பிரிவில் 7 ஜோடி மாடுகளும் இரு சுற்றுகளாக நடைபெற்ற சிறிய மாட்டு பிரிவில் 25 ஜோடி மாடுகளும் பங்கேற்றன. போட்டி துவங்கியதிலிருந்து சீறி பாய்ந்து சென்ற மாடுகள் ஒன்றை ஒன்று போட்டி போட்டுக்கொண்டு முன்னேறி சென்றன. அப்போது எதிர்பாராத விதமாக சாலை ஓரத்தில் இருந்த மரத்தின் மீது ஒரு மாட்டு வண்டி மோதி சுக்கு நூறானது. இறுதி வரை விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டியினை காண வழிநெடுகிலும் ஏராளமான ரசிகர்கள் சாலையின் இருபுறங்களிலும் நின்று உற்சாகமாக கண்டு களித்தனர். போட்டியின் முதல் 4 இடங்களை பிடித்த மாட்டின் உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் ரொக்க பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
நீண்ட நெடிய போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி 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 KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளர் ரெண்டு முறை விட்டு அடடடா.
மெதுவாண்ணே,
மெதுவா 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 மெதுவா.
கியரை குறைச்சிக்கங்க.
இன்னும் அரை மைல் அரை மைல் அரை மைல் இருக்கு, இன்னும் அரை மைல் இருக்கு. நீண்ட நெடிய போராட்ட பிறகு மூன்றாவதாக துறையூர் வசந்த பெரியார்.
மெதுவாண்ணே மெதுவாண்ணே.
கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக புதுப்பட்டி KPRC ராசபுரமா வேர்களை பாருமா. தம்பி மெதுவா போடுங்க, மெதுவா போடுங்கடா, மெதுவா போடுங்கடா, மெதுவா போடுங்கடா, மெதுவா போடுங்கடா. முதல் பரிசு பெறுவதற்கு K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளர்.
ஓட்டுங்கண்ணே, லைட்டாக ஓட்டுங்கண்ணே.
பட்டாகுடியை சேர்ந்த துரைராஜ் அம்பலா 102 சாலை புதுப்பட்டி ரமேஷ். மைக்க நிப்பாட்டிய கமிட்டியிலே. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு நிம்மதிக்கான பவித்ரா டாக்டர் உடையப்பன் கமலை ஓட்டிய முடியாதா தம்பி? யாரும் வரக்கூடாது, யாரும் வந்து அறிவிக்க மாட்டேன் பாத்துக்க. பரிசு கேட்ட மாட்டேன், நீங்களே கெடுத்து விடாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி அண்ணன் பைக்கார் கமிட்டி போய் வர வேண்டும். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம் புதுப்பட்டியார் நிம்மதி காடுவா கமலையா கட்டாகுடியா.
ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே அண்ணே ஓட்டுங்கண்ணே.
வளைவு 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 ஓட்டணி உள்ளது யாரும்
மெதுவாண்ணே மெதுவாண்ணே. போச்சு பாரா பாரா.
சொல்லிக்கிட்டே இருக்கு.
ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம்
ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே. மாடு வந்துருச்சுண்ணே, ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்கண்ணே. நிப்பாட்டிடாதீங்கண்ணே மாடுண்ணே, நிப்பாட்டுங்கண்ணே.
இரண்டாவதாக.